சுஜுமா என்ன பண்ணுது சுஜு? இங்கெல்லாம் வாய் வச்சு வச்சு இவனுக்கு இங்கெல்லாம் ரெட்டிஷா வந்துருச்சு. அவன் லிப்ஸை வச்சு வச்சு. அங்க பாருங்க, தூங்காம விளையாட்ட.
என்னது?
சுஜுமா சிக்கு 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 சிக்கு.
ஆ.
ஆறு மாத்து. One two three four five six seven eight nine ten.
ஏன்? ம். என்ன பண்ணுது? சளி சளி இருக்கா? கனகனன்னு இருக்கா?
சிக்கு.
ஆ.
என்ன சேட்டை பண்றான் வர வர. ஃபுட்டு சாப்பிட மாட்டேங்கிறான், ஒன்றும் சாப்பிட மாட்டேங்கிறான். ரொம்ப சேட்டை பண்றான் அந்த சுட்டி பையன்.
ஆ.
அங்க பாருங்க, சைலண்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஃபேஸு. ஆனா நேரம் ஆக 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 அப்படியே சேட்டை பண்ணிட்டு இருப்பாரு தூங்காம.
ம்.
என்னம்மா என்ன செஞ்சு?
எதுக்கு கண்ட இடத்தெல்லாம் ஐஸ் வைக்கலாம்?
அங்க பாருங்க, கா இப்படி கையை வேற இப்ப புதுசா காலை வேற பிடிச்சிக்கிறது.
எத்தனை நாள் தண்ணியும்? அதெல்லாம் எத்தனை நாள் தண்ணியும்?
என்னென்ன என்னென்ன புதுசா கண்டுபிடிக்க முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு சேட்டை விடு, கால் பிடிக்க கூடாது சுஜோ.
ம்.
ம் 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 எச்சுக்கு சிக்கு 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 எச்சுக்கு புக்கு எச்சுக்கு புக்கு.
ம். ம்.
காலை பிடிக்க கூடாதுடி.
தூதுவளை இருந்தா அவங்க பாட்டியை ரசம் வச்சு கொடுக்க சொல்ல வேண்டியதானே ஒரு நாளைக்கு.
சிக்கு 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 சிக்கு.
ம். சளிக்குதான்.
எங்க சுஜுவ காணோம்?
ஒரு சும்மா மிளகு சீரகம் அரைக்கிற மாதிரி அந்த இலைய கொஞ்சம் போட்டு அரைச்சி அப்படியே ரசம் வச்சு வேண்டியதான், தாளிச்சு விட்டு
சுஜுவ காணோம். ம் ம்
சாப்பாடுல போட்டு சாப்பிட்டுட்டா சரியாயிடும்.
என்னென்ன சேட்டை. செவன் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இவருக்கு. ம் ம் சிக்கு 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 சிக்கு.
ஒரு ஃப்ளாஸ்க்கும் வாங்கி வச்சுக்க மாட்டேன், ஒன்றும் அதுக்கும் வச்சுக்க மாட்டேன்.
என் பட்டு, என் சிட்டு, என் குட்டு.
ஃப்ளாஸ்க் இருக்குல்ல.
ம்மா.